October மாதத்துக்கான போரிங் ஸ்டாக்ஸ் ரிவ்யூவை நம்ம இப்போ பண்ண போகிறோம். அக்டோபர் 1ஆம் தேதி நீங்கள் 1 lakh போட்டிருந்தீங்கன்னா அக்டோபர் 31ஆம் தேதி நம்ம போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோவில் 3.5% லாஸில் இருப்போம். ஸோ 1 லேக்குங்கிறது 96,502 rupees ஆயிருக்கும். 10 ஸ்டாக்ஸ் ஈக்குவல் வெயிட் 10% அப்படிங்கிறதான பிரின்சிபல். அந்த பிரின்சிபல் பிரகாரம் பார்க்கும்போது 10 ஸ்டாக்கில் போன மாதம் 8 ஸ்டாக் நிஃப்டியில் நெகட்டிவாக இருந்திருக்கு. இதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். ப்ராட்லி எஃப்ஐஐ செல்லிங் ஒரு முக்கியமான காரணம். பாஸ்கெட் செல்லிங் பண்ணும்போது இண்டெக்ஸ் அவங்க அதிவேகமாக விற்கும்போது நம்ம வச்சிருக்கிற இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாமே நெகட்டிவ்ல இருக்குது. சரி, பாசிட்டிவாக வந்த ஸ்டாக்ஸ் எது எது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். Positive stock Coal India and Power Grid. So இருக்கிறதுலையே எந்த ஸ்டாக் வந்து நமக்கு அதிகம் ஏறாது அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த ஸ்டாக் ஏறி இருக்குது. மற்ற எல்லா கம்பெனியுமே இறங்கியிருக்கு. ஸோ ஒரு டஃப் மந்த்தை தான் நம்ம பார்த்துருக்கோம். சரி, 3.5% லாஸை 1 மந்த் பண்ணியிருக்கோமே தவிர இன்செப்ஷன்லேருந்து பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 31 வரைக்கும் எப்படி பண்ணியிருக்கு போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ, நிஃப்டியோட கம்பேர் பண்ணும்போது அதை எப்படி பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஜனவரி 1ஆம் தேதி நீங்கள் 1 லட்சம் ரூபாயை நிஃப்டி டிஆர்ஐயில் போட்டிருந்தீங்கன்னா நிஃப்டி 50 டிஆர்ஐ இந்த காலகட்டத்தில் அக்டோபர் 31ஆம் தேதி பார்க்கும்போது 6.42% ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். ஆனால் அக்டோபர் ஃபாலுக்கு அப்புறமும் போரிங் ஸ்டாக்ஸினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னா, நம்ம போட்ட 1 லட்சம் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் 10 ஸ்டாக்கையும் 10,000 ரூபா போட்டு வச்சுருந்தோம்னாக்கா அக்டோபர் 31ஆம் தேதி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து 1,21,169, 21.17% ரிட்டர்ன் நமக்கு சிம்பிள் ரிட்டர்னே கிடைச்சிருக்கு. ஸோ 3.5% இறங்கி கூட இன்னைக்கும் நாம் நிஃப்டியை கணிசமாக கிட்டத்தட்ட 14.5% பீட் பண்ணுறோம். ஸோ இந்த போர்ட்ஃபோலியோ என்ன மாதிரியான ஒரு ரெசிலியன்ஸை இது வரைக்கும் பில்ட் பண்ணியிருக்குன்றது நமக்கு தெரிஞ்சால் கூட அக்டோபர் மாதம் நமக்கு நிச்சயமாக ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டுங்கிறத மறக்கவோ மறுக்கவோ கூடாது. ஏன்னா மார்க்கெட் எப்போல்லாம் நமக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குதோ அப்போல்லாம் நம்ம சுதாரிச்சுக்கணும். நம்ம எல்லாத்தையும் சரியாக பண்ணுறோமா, நம்மளுடைய தேர்வுகள் கரெக்டாக இருக்கா, நம்ம போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் டீசன்ட் ஸ்டாக்ஸா, இந்த செட்பேக் அதாவது விலை இறக்கம் தற்காலிகமானதா அல்லது நீடிக்கக்கூடியதா, இதையெல்லாம் யோசிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐ விற்கிற வரைக்கும், ஓவரால் இண்டெக்ஸ் சென்டிமெண்ட் வீக்காக இருக்கிற வரைக்கும் இந்த போர்ட்ஃபோலியோ மேலே அழுத்தம் தொடரும். ஸோ இது வந்து உடனே டேர்ன் அரவுண்ட் ஆகும்லாம் நான் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டாலாம் இருக்க மாட்டேன். நிச்சயமாக இதில் அழுத்தம் வரும். குறிப்பாக சொல்லணும்னா இதில் சில ஸ்டாக்ஸ் தொடர்ந்து வீக்காக இருக்கும். வீக்கெஸ்ட் ஸ்டாக் இந்த போர்ட்ஃபோலியோன்னு கேட்டிங்கனாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் அது டாடா ஸ்டீல்.
அப்போ ஏன் சார் அதை வச்சீங்க அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த போர்ட்ஃபோலியோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் எந்த ஸ்டாக் சோதனை கொடுக்கும் அப்படின்னு எனக்கு தோணினாலும் அந்த ஸ்டாக்கையும் வைக்கணும்னு நான் செலக்ட் பண்ணது தான் டாடா ஸ்டீல். நிச்சயமாக இது சோதிக்கும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் மல்டி பேக்கர் காம்பவுண்டர்லாம் பார்க்க முடியாது, கண்ணை மூடிட்டு வாங்க முடியாது. இது ஒரு ஹேண்டில் இல்லாத கத்தி மாதிரி. ஸோ அதை வந்து கையில் பிடிக்கும்போது எப்போ வேணால் நம்ம கையை வெட்டும் இல்லையா? இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், டாடா குரூப்பினுடைய அஃபிஷியல் புரோக்கராக இருந்த பேட்லிவாலா கரானி ஃபவுண்டர் ஏடி ஷ்ராஃபே எப்படி வம்சங்களே டாடா ஸ்டீலில் ட்ரேட் பண்ணி அழிஞ்சிருக்காங்கன்னு சொன்னார். அதை சுச்சிதா தலாலுங்கிற ஒரு மிக முக்கியமான ஜேர்னலிஸ்ட் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம இதில் வச்சோம். ஏன்னா நமக்கு லேர்னிங்ஸ் வரணும். ஏன்னா எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு வாங்குறாங்க இல்லையா ஒரு ஸ்டாக்கை. அப்படி வாங்குறவங்க அதை எப்படி எவாலுவேட் பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியாது. அவங்க சரியாக பண்ணலங்கிறது என்னுடைய கணிப்பு. அதை நம்ம இந்த வீடியோ மூலமாக பண்ணுறோம். That's the main reason why Tata Steel is there. அதே போல் இன்னும் வீக்னஸை தரக்கூடிய மற்ற ஸ்டாக்ஸ் என்னென்ன பார்ப்போம். டாடா ஸ்டீலுக்கு அடுத்தபடியாக ஒரு டெஸ்டிங் ஸ்டாக் அப்படின்னு சொல்லணும்னா அது HDFC bank. In fact அதுதான் ஐரணி. எப்படி ஒரு காலகட்டத்தில் எல்லாரையும் ஐடிசி சோதிச்சதோ அதே போல் இந்த கம்பெனியும் கொஞ்ச நாளைக்கு சோதிக்குன்றதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் யாரெல்லாம் அந்த சோதனையை கடந்து வராங்களோ அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குன்றது தான் உங்களுக்கு ஐடிசியில் கிடைச்ச அனுபவம். இங்கேயும் அது நடக்கும் அப்படின்றது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. பட் எப்போ நடக்கும்ன்றதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. But during the period of ownership or study, ஒன்று அதை நீங்கள் வச்சிருக்கணும், இல்லை இந்த மாதிரி ஸ்டடி பண்ணணும். அந்த இடைவெளி அல்லது இடைப்பட்ட காலத்தில் நமக்கு நிறைய படிப்பினைகள் வரும். ஏன்னா அதை நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணுவோம். அதில் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ இன்ஃபர்மேஷன்லாம் உள்ளே வாங்கிப்போம். அந்த இன்ஃபர்மேஷனை ஜட்ஜ் பண்ணுவோம். அந்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி வாங்கலாமா வாங்கக்கூடாதான ஒரு முடிவையும் எடுப்போம். அந்த முடிவு சரியாங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். இதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு தான் HDFC bank. இருந்தாலும் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இந்த பங்கு இல்லாமல் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கணிப்பு. ஏன்னா இது ஒரு எக்கனாமிக் ப்ராக்ஸி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏதோ ஒரு நிறுவனம் ஒரு பொருளாதாரத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னாக்கா என்ன பொறுத்த வரைக்கும் அது இந்த நிறுவனமாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ரீசனுக்காக தான் இந்த ஸ்டாக் இந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்குது. ஆனாலும் இந்த ஸ்டாக் நம்மளை சோதிக்கும். இதுக்கு அடுத்தபடியாக சோதனைக்கு நம்மை தள்ளக்கூடிய ஒரு கம்பெனி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த போர்ட்ஃபோலியோ அது ஐடிசி. I know இது கேட்க யாருக்கும் பிடிக்காது. பட் ஐடிசி நம்மளை நிச்சயமாக சோதிக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, போன குவார்ட்டரே அவங்க சிகரெட் வால்யூம் க்ரோத்தில் ஒரு மாதிரி தட்டி தடுமாறி தான் ஃபினிஷ் பண்ணாங்க. இந்த குவார்ட்டர் அதை விட டஃப்பாக இருக்கும். சிகரெட் வால்யூம் க்ரோத் மேலே ப்ரெஷர் இருக்கும்போது எஃப்எம்சிஜி மேலேயும் அது பிரதிபலிக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய சில குவார்ட்டர்ஸ் ஐடிசிக்கு ஒரு சோதனை காலமாக இருக்கும். ஐடிசிக்கு சோதனை காலமாக Business இல் இருக்கும்போது முதலீட்டில் நமக்கு ஐடிசி ஒரு சோதனை காலமாக அமையும்.
அல்லது சோதனை கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக, சோதிக்கக்கூடிய ஒரு முதலீடாக நமக்கு அமையும். ஸோ இந்த மூணை தவிர மற்றதில் எனக்கு ஒரு பெரிய கவலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இன்றைய சூழலில் அதிகமாக இல்லை. பட் வந்தால் நான் நிச்சயமாக உங்கள்கிட்ட இதை ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ண தயங்க மாட்டேன். ஏன்னா இந்த போர்ட்ஃபோலியோவே ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாது, it is an experiment. நான் ஜனவரி 1ஆம் தேதி போட்ட வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஏன் பண்ணுறோன்னாக்கா, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக பார்க்குறவங்க ஒரு போர்ட்ஃபோலியோனா என்ன, அதில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும், அதில் இருக்கக்கூடிய தேர்வுகள் எப்படி இருக்கணும், நம்ம செஞ்ச தேர்வுகள் சரியாக தவறான்னு எப்படி நம்ம மாதம் மாதம் கவனிக்கிறது, மந்த்லி ரெவ்யூனா எப்படி பண்ணணும், ஆரம்ப கட்டத்துலேருந்து இன்ன வரைக்கும் போர்ட்ஃபோலியோ எப்படி பண்ணியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா, ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும், இது எல்லாமே இந்த போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ மூலமாக, இது எல்லாமே இந்த போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ மூலமாக நாம் இணைந்து கற்றுக்கிறோம். அந்த கல்வி நிச்சயமாக நம்மளை ஒரு நல்ல முதலீட்டு பயணத்தை நோக்கி அழைத்து செல்லும் என்பதில் எனக்கு சிறிதும் சந்தேகமில்லை. அந்த கல்வியை இணைந்து உருவாக்கும். உங்களுடைய காமெண்ட்ஸையும் நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் போடலாம், உங்களுடைய ஆப்சர்வேஷன்ஸையும் போடலாம். இந்த கம்பெனிஸுடைய பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் நீங்கள் உங்கள் காமெண்ட்ஸ் செக்ஷனில் நிச்சயமாக போடணும். ஏன்னாக்கா இந்த வீடியோ, இந்த போர்ட்ஃபோலியோ, இது எல்லாமே நம்மளுடைய லேர்னிங்காக. அந்த லேர்னிங்கை நம்ம இன்னும் ஓப்பனாக பண்ணும்போது நம்ம இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக லேர்ன் பண்ணுவோம். அந்த லேர்னிங்கை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.